aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எல்லோரும் நம்மளுடைய சேனலில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சிக்க இருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் வந்து கிடையாது. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்பட்டுள்ளன. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்குண்டான பலாபலன்கள் என்ன அப்படின்னு உதாரண ஜாதகம் இலகலகு அப்படிங்கிற தலைப்பில் நம்மளுடைய aadhavan media channel மூலியமாக நேயர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் ஒரு ஜனன ஜாதகம் வந்து தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஜனன ஜாதகத்திற்குண்டான பலன்களை வந்து இப்போது வந்து நம்ம வாங்க பார்க்கலாம். இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி பத்து காலை மணி ஏழு மணி நாற்பது நிமிடத்திற்கு இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னம்னா, அதாவது சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளன. மிதுன லக்னத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளன. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பு படி பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா பாபர், அதாவது லக்னத்திலேயே வந்து கேது வந்து அமர்ந்திருக்கிறார். அந்த லக்னத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சுபரும் சேர்ந்து இணைந்திருக்கிறார். அதாவது லக்ன சுபர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய், அந்த செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நீசம் பெறுகிறார். அதாவது செவ்வாய் வந்து நீசம் பெறுகிறார். இந்த ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி, அதாவது லக்னாதிபதி யார்? லக்னாதிபதி வந்து வலிமையாக இருக்கிறார். நல்ல ஸ்தானத்தில் லக்னாதிபதி வந்து இருக்கிறார். பார்த்தீங்க அப்படின்னா தகப்பனார் கிரகமோ மறைவு. அதாவது இந்த ஜனன ஜாதகத்திற்கு கல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைவான கல்வி, மந்த புத்தி அப்படின்னு சொல்லலாம். எப்படி மந்த புத்தி, கல்வி வந்து தடை பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வலுவாக இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார். அதே நேரத்தில் அதாவது லக்னாதிபதியும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கார், குருவும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். லக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுபர் அண்ட் பாவர் இணைந்து இருக்கின்றன. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கலத்திர ஸ்தானத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ராகு வந்திருக்கார். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சந்திரன் வந்து நல்ல நிலைகளில் இருக்கிறார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நவாம்சத்தில் அதாவது விருட்சக லக்கினமாக இருக்கின்றன. பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாவது நவாம்சத்தில் லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா பாவரோட இணைகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து வருகின்றன. கல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரைகுறை கல்வியாக வரும். கல்வி வந்து ஒரு சிறப்பான கல்வி அப்படின்னு சொல்ல முடியாது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா குடும்பங்கள் வந்து பெரிய குடும்பங்களாக இருக்க வேண்டும். பார்த்தீங்க அப்படின்னா தகப்பனார் என்பது அதாவது தகப்பனாருக்கு வந்து ஆகாது தரித்திரியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குழந்தைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தத்து கொடுத்து வாங்க வேண்டிய குழந்தை இது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த குழந்தை பிறந்த உடனே தத்து கொடுத்து வந்து வாங்கணும். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா உத்தியோகம் என்பது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உண்டு. அதாவது உத்தியோகம் என்றால் அரசு உத்தியோகம் என்பது கிடையாது. தனியார் ஜாபுகளில் ஏதாவது வந்து ஒரு தொழில்கள் வந்து பார்க்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வியாபார ஸ்தலம் என்பது இவருக்கு வந்து ரொம்ப ஒரு மைனூட்டாகவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வலது தொடையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மச்சம் ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஜனன ஜாதகத்திற்கு நடுத்தர வயதுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்டம் ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நடுத்தர வயதுகளில் ஒரு கண்டம் ஒன்று தோன்றி மறையும் அப்படின்னு கூட சுருக்கமாக சொல்லலாம். இவர் பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா தகப்பனாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆகவே ஆகாது. பல பிரச்சனைகளை வந்து இவர் மூலியமாக அவர் சந்திக்க நேரிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா தாயார் என்பது சுகமுண்டு. மனைவிக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு, குடும்ப வாழ்க்கைகளை வந்து நிம்மதி இல்லாமல் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் வந்து உண்டாகும். மனைவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சதா ஆஸ்பத்திரி செலவு, மருத்துவ செலவு, உடல் உபாதைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டே இருக்கும். எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது பெண்கள் கூட்டத்தில் அதிகமாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பழைய வீட்டில் தான் குடியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டுவதற்கு, சொந்த வீடு கட்டுவதற்கு யோகம் வந்து கிடையாது.
பழைய வீடுகள்லேயே குடியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கடுமையான ஒரு ராஜ தண்டனைக்கு ஆளாவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனன ஜாதக அமைப்பு வந்து இந்த பலாபலன்களை வந்து தருகின்றன. எனவே பார்த்தீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உதாரண ஜாதகம் இலகலகு அப்படிங்கிற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்திற்கு உண்டான விரிவான பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய ஆதவன் மீடியாவில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உங்களுக்கு தேவையான அனைத்து வீடியோக்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.